நீதான் வனத்தில் பிறந்தவனா பிறந்தவனா
வந்தேனம்மா வந்தேனம்மா எங்கள் தாயே உனது பாதம் பணிந்தேனம்மா பணிந்தேனம்மா.
மகனே, வனத்தில் பிறந்தவனா பிறந்தவனா மகனே, வல்லவனே வருவனா பட்டவனா.
அம்மா வனத்தில் பிறந்தவனா பிறந்தவனா தாயே வந்து நித்த பணிந்தேனம்மா பணிந்தேனம்மா.
மகனே காத்தவராயா, தாயினுடைய ஆலயத்திற்கு பாத மலர்களெல்லாம் இழுத்து வந்து பாத பூஜை செய்தனால் உன்னை அன்புடன் வரவேற்கிறேன் மகனே.
தாயே செய்ததால் ஆகட்டும் தாயி.
மகனை தொட்டித்து சின்னாம் தொட்டியத்தை மகனே தொட்டியத்தை தம்பி சின்ன சின்ன என் கண்ணே, நீ துறை மகனே ஓடி வாடா கண்ணே கண்ணே.
அம்மா பாதம் பணிந்தேனம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா பாபுடனே தம்பி சொன்னா.
மகனே மலையாளம் நீதா மலையாளம் தேசம் விட்டு மின்னே என் கண்ணே, நீ மன்னாவனே ஓடி வாடா கண்ணே கண்ணே.
அம்மா தாயே, அம்மா கோடி சரணங்களோ தாயே, அம்மா தாயே, அம்மா கொட்டார நாதல் வாணிந்த தாயே தாயா.
மகனே பங்களத்து நீதா பங்களத்து தம்பி சின்ன சின்னே என் மகனே, நீ வல்லவனே ஓடி வாடா கண்ணே கண்ணே.
அம்மா வந்தானங்கள் செய்தேன் அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா வகுடனே வாணிந்த தம்பி சொன்னா. அம்மா தாங்களை பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் செய்தேனம்மா.
மகனை தொட்டித்து சின்னா உன்னையும் அன்புடன் வரவேற்கிறேன் மகனே.
அப்படி ஆகட்டும் அம்மா.
மகனே அம்மையப்பா, மகனே அம்மையப்பா, ஏன் மகனை கோபமாக இருக்கின்றாய்?
அண்ணா அம்மையப்பனா, அண்ணா இப்படி வாண்ணா.
மகனே அம்மையப்பா, அவர்கள் இருவரும் எனது அருகாமையில் இருக்கிறார்கள். நீ மட்டும் தன்னந்தனிமையாக இருக்க வேண்டிய முகமாற்றத்துடன் காரணம் மகனே.
பொடி கழுத்து கிளவி.
மகனே,
என்ன சொன்னா?
ஏய் பேசாதடா.
என்னது?
ஏன் மகனே கோபமாக இருக்கின்றாய்?
நான் யாரு உனக்கு?
நீ மூத்த மகன்.
மூத்த மகன் தான், மூத்த மகன் தான் முதல்ல கூப்பிடணும்.
ஓ, அதனால் உனக்கு கோபமா?
தாத்தாவை கூப்பிடுற, இது சின்னால கூப்பிடுற.
மகனே அம்மையப்பா,
உன்னை கடைசியா கூப்பிட்டேன்னு வருத்தமா? உன்னெல்லாம் கடைசியா கூப்பிடுறதே ரொம்ப புண்ணியம்.
மகனே அம்மையப்பா, நீ தான் எனது செல்ல பிள்ளை மகனே. ஏனென்றால் தாயினுடைய அருகாமையிலே இருக்காய் அல்லவா, அதனால் உன்னை கடைசி நேரத்தில் கோபம் வேண்டாம், இப்படி வருமாடா
இப்பதான் தெரியுது, கூட இருந்தா யாருக்கும் மதிப்பு இருக்காது.
மகனே. காரால அம்மையப்பா மகனே கண்கலக ஓடி வாடா. மகனே நீதான் எந்தன் செல்ல பிள்ளை மகனே, நீதான் ஆட செல்ல பிள்ளை வாட ஓடி வாட கண்மணி, நீதான் ஓடி வாட கண்மணியே.
மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து தாயே மலர்பூஜை செய்தேனம்மா செய்தேனம்மா.
மலர் பூஜை செய்ததினால் செய்ததினால் மகனே மங்களவை வாழ்ந்திருப்பாய் அம்மையப்பா. மகனே அம்மையப்பா, நீதான் எனது செல்ல பிள்ளை மகனே.
அம்மா
ஆம் மகனே.
எப்படியா சொல்ற
ஏன் அழுகிறாய் மகனே?
அம்மா? இவங்க ரெண்டு பேரும் என்னையவே பிடிச்சிட்டு
அடிக்கிறாங்களா?
அடிக்கிறாங்க அம்மா.
நீங்க சண்டை கட்டிக்கலாமா?
குண்டி வீங்கி
ஏன் இதை தவறாக பேசினையா?
நானா
சரி, யார் அடிச்சா? தம்பி தான் அடிச்சாங்க.
நான் சத்தியமா நான் அன்னைக்கே தவறா பேசுவேனா?
ஆ
ஏப்பா அம்மாப்பா, என்ன ரத்தம் வருது?
உம்பு உம்பு
மகனே, கோபம் வேண்டாம், நீங்களும் சண்டை கட்டக்கூடாது மகனே.
அம்மா பாரு, இவன் தான் தோடி தோடி ஒரு ரேவ சுட்டி சுட்டின்னு அடிக்கிறாம்மா.
நாமெல்லாம் யார் ஒரு அண்ணன் தம்பி தானே சண்டை கட்டலாமா?
பொய் சொல்றேம்மா, நாங்கள் அடிக்கவே இல்லை.
மகனே அடிச்சாங்களா?
சத்தியமாமா பயிர பரவாயில்ல சத்தியமா அடிச்சாமா.
அப்படியா
ஏய் அவனுங்க
மகனே? இப்படி வாருமாடா
அம்மா
வா. ஏய் ஏய்,
மகனே. அம்மையப்பா, அனைவரும் சண்டை வேண்டாம் மகனே. நீங்களும் ஒரு தாய் மக்கள் அல்லவா மகனே? காத்தவராஜா, நீங்கள் எல்லாம் வனத்திற்கு சென்று வேட்டைகளாடி தாயினுடைய ஆலயத்திற்கு பாத மலர்களெல்லாம் எடுத்து வந்து மிக பசியுடன் வந்திருப்பீர்கள் வல்லவே மகனே.
உண்மைதான் அம்மா.
ஆகையினால் உங்கள் மூவருக்கும் பாலூத்தி சாதம் தரே என் மகனே. நீங்கள் பக்குவமா ஒன்னும் தமது
அம்மா பால ஊத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் எனக்கு பசி எரியுதம்மா எரியுதம்மா.
மகனே. மகனே கண்ணே அடியே, உனக்கு பாலூத்தி சாதம் தரே என் மகனே.
தாயே
நீங்கள் பக்குவமா ஒன்னும் காத்தமுது.
அம்மா பாலூத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் எனக்கு பசி எரியுதம்மா எந்த தாயே.
மகனே, பால் சாதம் சாப்பிட்டால் தன் வயிறு பத்தி என்று சொன்ன அல்லவா?
அம்மா உண்மைதான்.
அப்படி என்றால் பால் சாதம் வேண்டாமா மகனே?
என்னுடைய தம்பி தொட்டியத்தை சின்னானுக்கு கொடுத்து அனுப்புங்கள் அம்மா.
நான் அன்னைக்கே சொன்னம்மா, அவங்க கூட சேராத சேராதான்னு.
சரி சரி,
பால் சாதம் குடிச்சா பத்து செடி சொல்றியாடா?
அம்மா
அதான் சொல்ல, ராவா குடிக்காதடா ராவா குடிக்காத சொல்ல கேட்டியா?
எத்தனை நாளா உட்காந்து ஊத்தி கொடுத்தியா, நான் குடிச்சேன்.
கந்தாப்பட்டி பாத்திரம் போய் குடிக்கலையாடா, மறந்துட்டியா?
ஆமா அப்படியே சொல்லு எல்லாம் ஊர் பக்கம்.
இவன் ராவா குடிக்கிறாமா, நீ பீரு குடுறா சரியா போயிரு.
அப்படியா மகனே காத்தவராயா, பால் சாதம் வேண்டாம் என்று மறுத்த காரணத்தால் மகனே தயிரூத்தி நல்ல தயிரூத்தி சாதாரே மகனே.
அம்மா தாயே
இத சாப்பிட வேணும் மகனே. மகன் தயிரூத்தி உனக்கு தயிரூத்தி சாதார மகனே.
அம்மா ஐரோதி சாதம் தின்றால் தாயே, ஐரோதி சாதம் தின்றால் தாயே, உனக்கு தனலாயே நீக்குதம்மா தாயே தாயே, தைரோதி சாதம் தின்றால் தாயே. அம்மா தாங்களும் தயிரத்தி மட்டுமாக சாதம் தருவதாக சொன்னீர்கள் அல்லவா?
மகனே, உண்மைதான்
என்னுடைய அங்கமாகப்பட்டது தனலாய் எரிந்து வருகிறது. என் தம்பி சின்னானுக்கு கொடுத்தனுப்புங்கள் தாயே.
மகனே.
அம்மா அண்ணனுக்கு சோறு சாதம் வேண்டாம் என்றால் எனக்கு தாருங்கள்.
மகனை தொட்டித்து சின்னா
அம்மா பசியோர் அம்மா அம்மா தாயே, அம்மா பசியோர் அம்மா அம்மா போக வேலை தாரும் அம்மா தாயே தாயே பசியோரம் அம்மா தாயே.
மகனே சாதங்கள் உள்ள மட மகனே, நீதான் சாதங்கள் உள்ள மட மகனே, நீதான் போய் வருவாய் இப்பொழுது மகனே மகனே, சாதங்கள் உள்ள மட மகனே.
அம்மா சென்று வாரே சென்று வாரே தாயே, அம்மா சென்று வாரே சென்று வாரே தாயே, அம்மா போக வேலை தாரும் அம்மா தாயே தாயே, சென்று வாரே சென்று வாரே தாயே.
மகனே போக விடை கொடுத்தேன் உனக்கு, இப்போ போக விடை கொடுத்தேன் மகனே, நீதான் போய் வருவாய் இப்பொழுது மகனே மகனே, போக விடை கொடுத்தேன் மகனே.
அம்மா சென்று வாரே மலையாள தேசம் தாயே, சென்று வாரே மலையாள தேசம், அம்மா போக வேலை தாரும் அம்மா தாயே தாயே, சென்று வாரே மலையாள தேசம்.
மகனை தொட்டித்து சென்னா நீ சென்று சாப்பிடுவாய் மகனே, போய் வருவாய்.
அம்மா அப்படி ஆகட்டும் அம்மா.
போய் சாவுடா.
மகனை காத்தவராயா, தயிர் சாதம் வேண்டும் மறுக்கின்றாய் அல்லவா? மோருத்தி சாதத்தரே என் மகனே, நீதான் சாப்பிட வேண்டுமடா காத்தமுத்து.
அம்மா மோருத்தி சாதம் தின்னால் சாதம் தின்னால் அம்மா உன்வாயோ கசக்குதம்மா கண்ணனுக்கு. மோருடன் உணவு உண்டு வா மகனே என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? மோருடன் சோறு கொண்டு வந்தால் என்னுடைய முன்வாயாகப்பட்டது கசந்து வருகிறது, எனக்கு வேண்டாம் தாயி.
மகனை காத்தவராயா, மோர் சாதம் வேண்டும் என மறுக்கின்றாயா?
அம்மா உண்மைதான் தாயி.
மகனே நெய்யூத்தி சாதம் தரே மகனே, சாப்பிட வேணுமடா.
ஐயோ சாதம் தின்னா தாயே நெருப்பாயோ முழங்குதம்மா. நெய்யோத்திய சாதம் தின்றா என்னுடைய அங்கமாகப்பட்டது நெருப்பாய் முழங்கி வந்த காரணம் எனக்கு வேண்டாம் தாயி.
மகனை காத்தவராயா, எப்பொழுது வனத்துக்கு சென்று தாயே பசியாக இருக்கிறது, வேட்டைகளாக ஆடி கலைத்த முகத்துடன் தாயே பசியாக இருக்கிற சாதம் என்று கேட்பாய்.
அம்மா
இன்று எந்த சாதம் கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் என மறுக்கின்றாயே, ஒன்றுமே புரியவில்லையே.
அம்மா
ஆகையினால் எந்த திசை போனாயடா என் மகனே, நீதான் எனக்கு அறிய சொல்லுவாடா காத்தமுத்து.
அம்மா அம்மா தெற்கு திசை போனேன் அம்மா, போனேன் அம்மா தாயே, என் மாலை கண்டேன் அம்மா, கண்டேன் அம்மா.
என்ன மலை கண்டு வந்தாய் கண்டு வந்தாய் மகனே, எனக்கு அறிய சொல்ல வேண்டும் காத்தமுத்து.
அம்மா கண்ட மலை என்னவென்று என்னதென்று தாயே கனிவுடனே சொல்லி வாரே சொல்லி வாரே.
மகனே காத்தவராயா, தென் திசை மக உன்னை வேட்டைக்கு போக வேண்டும் என்று சொன்னேன்.
உண்மைதான்.
என்னுடைய சொல்லை மீறி தென் திசை வேட்டைக்கு சென்றாயா?
ஆமாம் தாயே.
சென்றடித்தில் என்ன கண்டு வந்தாய் மகனே?
தெற்கு முகமாக வேட்டைக்கு சென்ற இடத்தில் ஒரு மாலை ஒன்று பார்த்து வந்தேன் அம்மா, மாலை ஒன்று பார்த்து வந்தேன் அம்மா.
மகனே காத்தவராயா, தென் திசை மக வேட்டைக்கு போக வேண்டும் என்று சொன்னேன். என்னுடைய சொல்லை மீறி தென் திசைக்கு வேட்டைக்கு சென்றது இல்லாமல் ஒரு மாலையை பார்த்து வந்தாயா?
உண்மைதான். ஆம் தாயே.
மாலை என்று சொன்னால் உனது தந்தையின் கழுத்திருக்கப்பட்ட பாம்பு மாலையை கண்டு வந்தாயா?
இல்லை அம்மா.
அல்லது உனது சகோதரன் கழுத்திருக்கப்பட்ட ருத்ராட்சமணி மாலையை கண்டு வந்தாயா?
இல்லை தாயே.
அல்லது உனது தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய பரந்தாமன் கழுத்தில் இருக்கப்பட்ட துளசி மணி மாலையை கண்டு வந்தாயா?
இல்லை அம்மா.
மகனே எந்த மாலை கண்டு மகனே, எனக்கு அறிய சொல்ல வேண்டும்.
கட்டமாலை இன்னதென்று தாயே கனிவுடனே சொல்லிவானே.
மகனே பார்த்து வந்த மாலை தன்னை மகனே, பார்த்து வந்த மாலை தன்னை மகனே, பாங்குடனே சொல்லுமாடா, நீதான் பாங்குடனே சொல்லுமாடா. மகனே காத்தவராயா, பார்த்து வந்த மாலையை தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தால் அந்த மாலையை உனக்கு பறித்து தருகிறேன் மகனே.
அம்மா, அப்படி என்றால் என்னுடைய தந்தை கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு மாலையை கேட்டால் எமது தந்தை சிவபெருமான் எனக்கு கொடுக்க மாட்டாரா? இல்லை மைத்திரர் கழுத்தில் இருக்கக்கூடிய துளசி மாலை வேண்டும் என்று கேட்டால் என்னுடைய மைத்திரர் மாயகண்ணன் கொடுக்க மாட்டாரா? இல்லை என்னுடைய தம்பி கழுத்தில் இருக்கக்கூடிய ருத்ராச மாலை வேண்டும் என்று கேட்டால் என்னுடைய தம்பி கொடுக்க மாட்டாரா? நான் பார்த்து வந்தது மாலை இல்லை தாயே.
பிறகு
அம்மா, தெற்கு திசை தெற்கு திசை சென்றேன் அம்மா, சென்றேன் அம்மா. அங்கே தெற்கனியே என் தாயை கண்டேன் அம்மா, கண்டேன் அம்மா. அம்மா கண்டு வந்தேன், கண்டு வந்த மாலை மாலையதா அம்மா கொண்டு வர என் தாய வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. தாயே, தெற்கு முகமாக சென்று ஒரு கனி ஒன்று பார்த்து வந்தேன் தாயே.
மகனே, மகனே காத்தவராயா, கனி என்று சொன்னாய் அல்லவா?
அம்மா,
கனி என்று சொன்னால் மா பழ மாலை என்று சொல்லக்கூடிய உக்கனியை மகனே எந்த கனி கண்டு வந்தாய் மகனே, எனக்கு அறிய சொல்லுமாடா.
கண்ட கனி இன்னதென்று தாயே கனிவுடனே சொல்லி வாரே.
மகனே பார்த்து வந்த கனியினை தான் மகனே, பார்த்து வந்த கனியினை தான் மகனே, பாங்குடனே சொல்லுமாடா, நீதான் பாங்குடனே சொல்லுமாடா.
அம்மா, எந்த கனியை கண்டு வந்தாய் மகனே என்று கேட்கிறீர்கள்.
மகனே நிச்சயமாக.
பறிக்கக்கூடிய கனியாக இருந்தால் அப்பொழுதே பறித்தெடுத்து வந்திருப்பேன் தாயே.
சரி,
நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது எப்படிப்பட்ட கனி என்றால், அந்த கொம்பினிலும் பூக்காதம்மா பூக்காதம்மா, ஏ கொடியிலும் வளராதம்மா வளராதம்மா.
எப்படிப்பட்ட கனி மகனே?
அம்மா, ஒரு சான் கூடலில் பூத்த குரலில் பூத்த தாயே முட்டல கனிதான் அம்மா கனிதான் அம்மா. தாயே, நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது அந்த கொம்பிலும் பழுக்காது, கொடியிலும் வளராது, ஒரு சான் குடலிலே பூக்கக்கூடிய கனி.
மகனே? சரி
அது மட்டுமல்லாத இந்த கனிக்கு அம்மா மாதமோரு பூ பூக்கும் மாதாயே, வருடம் ஒரு காய்க்குமா. இந்த கனி என்னதென்று தாயே என்ன அறியலையோ அம்மா, இன்னோ அறியலையோ. நான் பார்த்து வந்த கனிக்கு மாதம் ஒரு முறை பூ பூக்கும், வருடம் ஒரு முறை காய்காய்க்கும். இந்த கனியாகப்பட்டது என்ன கனி என்று நம்முடைய அண்ணன் அம்மையப்ப காரணத்திலே அறிந்து கொள்வாய் தாயி.
மகனே அம்மையப்பா, தம்பியாகப்பட்டவன் வனத்துக்கு சென்ற இடத்திலே ஒரு கனியை பார்த்து என்று சொல்கிறான்.
அம்மா
அந்த கனியாகப்பட்டது மாதம் ஒரு பூ பூக்கும், வருடம் ஒரு காய் கேட்கும், கொம்பிலே பழுக்காது, ஒரு ஜான் குடலிலே பழுக்கக்கூடிய கனி என்ன கனியாக இருக்கும் மகனே?
கொம்பா
கொம்பிலே பழுக்காத கூடிய கனி.
அம்மா
அம்மையப்பா,
ஏய் பூதி அம்மா
மாதம் ஒரு பூ பூக்கும் என்று சொல்கிறான், வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கிறான்.
ஆ ஏமா போமா, மூணு பிள்ளை பத்தி இல்ல, இது தெரியலையா?
ஏன் மகனே? தெரியவில்லை மகனே. நீ மூத்தவன் அல்ல, உனக்கு தானே தெரியும்
எனக்கு தான் தெரியும், நான் தான் எல்லாம் தெரிஞ்சுவேன். ஐயா அம்மா அவன் என்ன சொன்னியா?
மகனே. மாதம் ஒரு பூ பூக்கும் என்று சொல்கிறான், வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கிறான்.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னியா? அதாவது கொடியில கொம்புல பூக்குல குடல்ல பூக்குறது சொல்லுவான்.
குடலை பூத்த கனி என்ன கனியாக இருக்கும் மகனே?
அதுதான் சொல்றது. ஏம்மா சத்தியமா சமாசாரம் உனக்கு தெரியாதா?
மகனே, தெரியவில்லை மகனே.
மாதம் ஒரு பூ பூக்கும்னா பெண்கள் எல்லாம் தூரமா போறாங்கல்ல,
சரி, வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கிறான்,
எவ்வளவு தூரமா? பத்து கிலோமீட்டர் போவாங்க. வாயில வந்துடும்டா. மாசம் மாசம் பெண்கள் தூரமா போறதா மாதம் ஒரு பூ பூக்குங்கிறியா?
வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கிறான்.
வருஷம் வருஷம் பிள்ளை பக்கிறாங்களே, நீ பெத்துல நான் கேட்டு முண்டை தெரியாது.
மகனே, அப்படி என்றால் அவன் பார்த்தது பெண்ணை பார்த்து வந்தானா?
குடலில் பூக்க சொல்ற, குடலில் இருந்து பூக்குறது
ஓஹோ, அப்படி என்றால் ஒரு பெண்ணை பார்த்து என்று சொல்கிறாய்.
இதுக்கு மேல நான் சொல்லணும்னா வாயில வேற ஏதாவது சொல்லி விடுவேன்.
அப்படியா?
பொம்பளை பார்த்து வந்திருக்காங்க, பொம்பளை பொறுக்கியவே.
அப்படியா
இவன் நல்லா வந்தேன் போனா இல்ல தெப்ப பெருமாள்
மகனை காத்தவராயா, இப்படி வாருமடா.
அவன் தான் காரணம்.
நீ பார்த்த அந்த கனியம் அல்ல மாலையம் அல்ல, ஒரு பெண்ணை பார்த்து என்று சொல்கிறாயா?
ஆமாம் தாயே.
அதற்காக என்ன செய்ய வேண்டும்
ஏய் ஏய் பேசாதடா.
இந்த பெண்ணை
அம்மா அவன் முகரைய பாருமா.
மகனே?
அம்மா, இந்த பெண்ணை தொட்ட தழுவிய காரணத்திற்காக என்னவனுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தானிடத்தில் வரத்தை பெற்று செல்லலாம் என்று வந்தேன் தாயி.
மகனே மகனே காத்தவராயா, ஒரு பெண்ணை பார்த்து வந்தேன், அந்த பெண்ணை மனைவியாக கட வேண்டும் என்பதற்காக வரம் கேட்க வந்த என்று சொல்ல அல்லவா?
அம்மா,
அப்படி என்று சொன்னால் அந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊரு எந்த தேசம் என் மகனே நீதான் எனக்கு அருகில் சொல்லுமாடா காத்தமுத்து.
அம்மா, புத்தமொரு அககனம் அககனம் தாயே, புதுச்சேரி நற்பேட்டையா நற்பேட்டையா.
அவள் தாயும் பெயர் தந்தை பெயர் தந்தை பெயர் மகனே உடனே சொல்லுமாடா காத்தமுத்து.
இந்த அரியப்பன் ராசன் பெற்று ராசன் பெற்று தாயே அருகிலேயே கண்டேன் அம்மா, கண்டேன் அம்மா. தாயே, இந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊர், எந்த தேசம், தாயின் தந்தையின் பெயர் என்னவென்று கேட்கிறீர்கள் அல்லவா?
மகனே, உண்மைதான் மகனே.
இந்த பெண்ணாகப்பட்டவள் புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நற்பேட்டை ஆரியப்பன் ராசன் பெற்ற அருமை அருங்கிளி என்று சொல்லக்கூடிய ஆயிரம் எட்டு ஐயன்மார்களுக்கும் அருமை திருமகள் ஆரிய மாலா என்ற பெண்ணை பார்த்து வந்தேன் தாயே.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா, நம்ம தலையில கல்ல தூக்கி போட்டாமா?
மகனே, எதற்காக அழுகின்றாய்? ஏன் மகனே?
ஏய், எங்க ரத்தம் வரல?
ஏமா அம்மா, நான் போறேன்.
மகனே, சரி,
உனக்கு மூ முத பையன் இல்ல, செத்து போயிட்டே நினைச்சுக்க.
ஏன் மகனே அப்படி பேசுகிறாய்?
ஏமா, நம்ம என்ன குலம்?
நான் பண்டார குளம், அவங்க பாப்பார குளம், பாப்பார குளம்.
அவங்க என்ன குலம்?
அது போதரா இருக்கும்ல.
அது விளங்குமா?
விளங்காத மகனே.
இங்க பாருமா, இப்படி மாட்டிக்க.
மகனே
ஐயோ, அது வேண்டாம்.
வேண்டாம் மகனே.
ஆஹா,
சரி
ஆ, அதுல கட்டலாமா?
மகனை காத்தவராயா, புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நெல்பேட்டை, ஆரியப்பூர் ராஜன் மகள் ஆரியம்மாள் என்ற பெண்ணை பார்த்தாயா?
உண்மைதான், பார்த்து வந்தேன் தாயே.
நிச்சயமாக அந்த பெண்ணை நீ நேரடியாக பார்த்திருக்க முடியாத மகனே.
ஏன் அம்மா முடியாது என்கிறீர்கள்?
எதற்காக என்றால், ஆரியப்பூர் ராஜன் கோட்டை என்று சொன்னால் மகனே, ஆயிரம் பேர் காவலடா காத்தமுத்து.
எதற்காக? அரியப்பன் ராசன் கோட்டை என்று சொன்னால் தாயே, ஆயிரப்பன் காவலம்மா காவலம்மா.
மகனே, ஆயிரம் பேர் காவலடா காவலடா மகனே, அந்த பெண்ணை எப்படிதான் பார்த்து வந்தார்?
அதையும் மீறி நானும் மீறி நானும் தாயே அந்த பெண்ணை பார்த்து வந்தேன், பார்த்து வந்தேன்.
மகனை காத்தவராயா, ஆரியப்பூர் ராஜன் கோட்டை என்று சொன்னால் ஆயிரம் ஆயிரம் ஐயன்மார்கள் எல்லாம் கட்டுக்கவலாக இருக்கார்கள் அந்த பெண்ணுக்கு.
அம்மா சொன்னா உண்மைதான்
நீ எந்த வடிவத்தில் சென்ற அந்த பெண்ணை பார்த்து வந்தாய் மகனே?
தாயே.
மகனே,
அப்படி என்றால் அந்த பெண்ணை பார்த்திருக்க முடியாத மகனே என்று சொல்கிறீர்கள்.
நிச்சயமாக.
இந்த பெண்ணை எப்படி பார்த்து வந்தேன் என்றால், அந்த கெண்டை மீனாய் வாடிப்போம் கொண்டு தாயே கெங்கையிலே சென்றேன் அம்மா.
எப்படி பார்த்து வந்தாய் மகனே?
பச்சை மீனின் ரூபம் கொண்டு கொள்ள பச்சை மீனின் ரூபம் கொண்டு அந்த மங்கையை நான் பார்த்து வந்தேன். அந்த மங்கையை நான் பார்த்து வந்தேன். கெண்டை மீனாகவும் பச்சை மீனாகவும் உருவெடுத்து சென்று இந்த பெண்ணை அவள் குளிக்கக்கூடிய நீரில் இருந்து பார்த்தேன் தாயே.
மகனை காத்தவராயா, கெண்ட மீன் எடுத்து நடித்த அந்த பெண்ணை பார்த்து என்று சொன்னாய் அல்லவா?
அம்மா உண்மைதான்,
நீ பார்த்த அந்த பெண்ணாகப்பட்டவள் பாப்பார குலம், நாமோ பண்டார குலம்.
ஆகட்டும், உண்மைதான்.
அந்த பாப்பார பெண்ணை திருமணம் செய்தால் நமக்கு என்ன நேரம் என்று தெரியுமா மகனே?
அப்படி என்னம்மா வந்து நேர்ந்து விடும் தாயே?
மகனை காத்தவராயா, பாப்பார பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் நமக்கு பாவங்கள் நேருமடா காத்தமுத்து.
அம்மா பாப்பார பெண்ணை தொட்டு பெண்ணை தொட்டு எனக்கு பாவம் வந்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே.
மகனே, ஐயருண்டு பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் நமக்கு ஆபத்துகள் நேருமடா காத்தமுத்து.
ஐயர் குல பெண்ணை தொட்டு பெண்ணை தொட்டு எனக்கு ஆபத்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே.
மகனே, பாப்பார பெண்ணை தொட்டால் பாவங்கள் வந்து நேரும்.
அம்மா சரி,
ஐயர்குலத்து பெண்ணை தொட்டால் நமக்கு ஆபத்துகள் நேருமடா.
ஆகையினால்
ஆகையினால் அந்த பெண்ணை மறந்து விடு மகனே.
தாயே, ஐயர் குல பெண்களை தொட்டால் ஆபத்து நேர்ந்துவிடும், வேண்டாம் மகனே என்று மறுக்கிறீர்கள் அல்லவா?
மகனே,
இன்னவளுடைய அங்கத்தை எல்லாம் தொட்டு தழுவிய காரணத்தினால் அன்னவள் மீதில் ஆசை கொண்டு விட்டேன்.
அம்மா, அன்னத்தை தொட்டு சொல்ல நீ என்னமோ தொட்டு சொல்ல என்னது?
என்னது அவருடைய அங்கமடா?
அங்கம்மா.
ஆமா.
சரி சரி.
மகனே.
ஆகையினால் இன்னவளுடன் வாழ வேண்டும் என்று தானிடத்தில் வரத்தை கேட்க வந்தால் மறுத்துவிடும் மகனே என்று சொல்கிறீர்களே. தாயே, எத்தனை வார்த்தைகள் எடுத்துரைத்தாலும் மாலையை நான் மறக்க இயலாதம்மா.